இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. குருக்கள் மாரிடம் கேள்வி பகுதி இரண்டு. பகுதி ஒன்று பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளலாம், வலையொலியிலே உண்டு. ஏனென்றால் இந்த வாழ்வியல் சடங்குகள் இருக்குதானே, திருமணம், பூப்புனித நீராட்டு விழா, புதுமனை புகு விழா, முப்பத்தொன்று இவ்வாறான நிகழ்வுகள், கருவறை தொடக்கம் கல்லறை வரை வரை என்று சொல்லலாம். இந்த நிகழ்வுகளுக்கு போகிற நீங்கள் ஒருவருடைய உழைப்பை, அதாவது ஒருவருடைய ஒரு மாத சம்பளத்தை நீங்கள் ஒரு நாளிலே பெற்றுக்கொண்டு போய்விடுவீர்கள். இதை எதன் அடிப்படையில் நீங்கள் தீர்மானிக்கிறீங்களோ தெரியல. என்னடா எங்களை உழைப்பில் கையை வச்சுட்டான், மடியிலேயே கையை வச்சுட்டான்னு சொல்லி நினைக்காதீங்கோ. நான் அதை கதைக்க இல்லை. மக்களும் வந்து அதுக்கு ஏற்புடையது இருந்தபடியாக தான் அவர்கள் அதில் செய்கிறார்கள். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், ஒரு ஊருக்குள்ளேயே இருக்கும் குருமார், சரிதானே? ஒரு ஊருக்குள்ளேயே இப்போ எடுத்துக்காட்டுக்கு நல்லூர்னா நல்லூரில் இருக்கிற ஒரு பத்து குருமார் இருக்கணுமெண்டா பத்து குருவிட்டையும் ஒவ்வொரு விலை இருக்குது. இதன் அடிப்படையிலே இந்த விலைகளை நீங்கள் தீர்மானம் செய்கின்றீர்கள். உங்களுடைய இந்த செயலுக்கு அது ஒரு நன்கொடையான ஒரு தொகையாக இருந்தால் அனைவரிடமும் அது ஒரே மாதிரி அல்லவா இருக்க வேண்டும். ஏன் ஒவ்வொருவரிடமும் அது ஒவ்வொன்றாக மாற்றம் அடைந்திருக்கின்றது? இதுக்கான விளக்கத்தை குருமாரிடமே எதிர்பார்க்கின்றேன். என்னுடைய கருத்து பிழை என்றாலும் நீங்கள் சுட்டி காட்டலாம். ஏனென்றால் இது ஒரு பணத்துக்காக செயல்படுவதைப் போல்தான் பார்க்க முடிகின்றது. பலரும் அதைத்தான் சொல்லுகின்றார்கள். ஆகையினால் இதுக்கான பதிலை தாருங்கள்.